வெளிச்சம் போட்டு காமிப்பாரு. விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? அது உங்களுக்குள்ளே வரும், அது உங்களுக்குள்ளே வரும். நான் நம்புறேன், இந்த ஜெபம் பண்ணும் போதே உங்களுக்குள்ள வரும். என்ன வரும் அப்படின்னு சொன்னா, நான் நார்மலான ஒரு பர்சன் இல்லை, நான் ஒரு நார்மலான பர்சன் இல்லை. என் மேல ஆண்டவர் ஒரு பெரிய லட்சியத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறார். இந்த விஷன் மட்டும் உங்களுக்குள்ள வந்துச்சு அப்படின்னா நீங்க எல்லாத்தையுமே சமாளிப்பீங்க, நீங்க எல்லாத்தையுமே தாண்டி போவீங்க, நீங்க எல்லா இடத்துலயும் ரொம்ப அழகா நீங்க நடந்துக்குவீங்க. ஆனா நம்ம நிறைய பேர் இன்னைக்கு தோற்று போறதுக்கு காரணம் என்னன்னா, நம்மளை குறிச்சு நமக்கு என்ன பண்ணல, உங்களை குறிச்சு என்ன தெரியும்னு நினைக்கிறீங்க? உங்களை குறிச்சு உங்களுக்கு என்ன யோசனை இருக்குன்னு தெரியுங்க? ஒரு நிறைய பேருக்கு தங்களை குறிச்சு இருக்கிறது மொத்தம் நெகட்டிவா தான் இருக்குது, எதிர்மறையா தான் இருக்குது. ஐயோ நான் ஒரு உதவாக்கறங்க, நான் வந்து ஒண்ணுக்கும் ஆகாதவங்க, நம்ம என்னத்தை பண்ண போறோம், இங்கே கடந்து உலட்டி தெரிய வேண்டியதான், அவ்வளவுதான், விதி வந்தா செத்துட்டு போக வேண்டியதான். அப்படி இப்படி இப்படி இருந்தா அப்ப எப்படி உங்களை ஆண்டவர் பயன்படுத்த முடியும்? எப்படி பயன்படுத்த முடியும்? யோசேப்புக்கு தெரியுது, என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, நான் இங்க சிறைச்சாலையிலே உட்கார வேண்டியவன். அவனுக்கு அங்க என்ன குறைவு? சிறைச்சாலையில என்ன குறைவு? எல்லாமே அவனுக்கு இருக்குதாங்க. சிறைச்சாலையில அவன் தான் ஹெட்டு. திருப்தி ஆகல பாருங்க. இல்ல இல்ல, என்ன கர்த்தர் எனக்குள்ள கொடுத்துக்கிற தரிசனம் வேற மாதிரி. நான் ராஜாவுக்கு முன்னாடி நிக்கணும், கர்த்தர் என்ன கொண்டு பெரிய காரியத்தை செய்ய போறாரு, நான் சிறைச்சாலையில உட்காரக்கூடியவன் அல்ல. நான் நம்புறேன், இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, உங்களுக்கு உயர்வு அது இல்ல, நீங்க அங்க உட்காரக்கூடியவர்கள் அல்ல. உங்க மேல ஆண்டவர் ஒரு பெரிய திட்டத்தை வச்சிருக்கிறாரு. இந்த திட்டத்தை அறிஞ்சிட்டீங்கன்னா நீங்க படுத்து கிடக்க மாட்டீங்க, நீங்க சோர்ந்து போக மாட்டீங்க. ஆமே, நீங்க எழும்பி சிலம்பம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியத்திற்காக, பெரிய காரியத்திற்காக. எப்போ ஒரு தேவனுடைய பிள்ளை சீக்கிரமா எழும்புவாங்க, அந்த அந்த என்ன கொண்டு கர்த்தர் செய்ய போறாருன்ற அறிவு இருக்கணும். என் குடும்பத்தை கொண்டு செய்ய போறாருன்ற அறிவு இருக்கணும். நான் இந்த மாதிரி செய்வேன், நான் இந்த மாதிரி பண்ணுவேன், கர்த்தர் என் கைனாலே ஒரு கார் வாங்க உதவி செய்வாரு, என் கரத்தினாலே ஒரு வீடு கட்ட உதவி செய்வாரு, நான் வாழ்வேன், நான் 10 பேருக்கு சம்பளம் கொடுக்குற அளவுக்கு கர்த்தர் என்ன வைப்பாரு, சமுதாயத்துல ஒரு உயர்ந்த இடத்துல கர்த்தர் என்ன வைக்க போறாரு, என்ன ஒரு பெரிய நோக்கத்துக்காக கர்த்தர் அழைச்சிருக்கிறாரு. இந்த ஃபெய்த்தை, இந்த விசுவாசத்தை உங்களுக்குள்ள தட்டி எழுப்புகிற ஆவியானவர், ஆவியானவர். ஆமென். இப்ப இருக்கிற நிலைமையை வச்சு யார் உங்களை ஒப்பிட முடியும்? அதெல்லாம் ஒப்பிடவே முடியாது.